Hi friends and family, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, ஒரு Persian cat நீங்கள் புதுசாக வாங்குறீங்கன்னா அதை எப்படி வளர்க்குறதுன்னு பார்க்க போகிறோம். அதேமாதிரி Persian கேட்டுக்கும் நாட்டு பூனைக்கும் உள்ள வித்தியாசத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ மறக்காமல் கடைசி வரையும் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை Subscribe பண்ணாதவங்களாம் Subscribe பண்ணிங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம Persian கேட்டை நீங்கள் மொத மொதல் வாங்குறீங்கன்னா ஒரு ட்ரே ஒன்று எடுத்துக்கோங்க. ஒரு பாக்ஸ் மாதிரி ட்ரே. அந்த ட்ரே அந்த வீடியோ அதை போட்டிருக்கேன் பாருங்கள். அந்த ட்ரேயில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்குன்னு விற்கிற கேட் லிட்டர் சாண்டை எடுத்து பார்த்தீங்கன்னா அவங்கள நீங்கள் எங்கே கம்ஃபர்டபுளாக அவங்க வந்து பாத்ரூம் போகிறாங்களோ இல்லை எங்கே யூரின் போகிறாங்களோ அந்த இடத்துல நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா க்ளீன் பண்ணிவிட்டு இடத்த நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணிடணுங்க. ஏன்னா நம்மளுக்கு எப்படி ஒரு க்ளீனிங் முக்கியமோ அதே மாதிரி தான் பூனைகளும் பார்க்கும். நீங்கள் என்ன நினைக்கலாம்னா பூனைலாம் இதெல்லாம் பார்க்குமான்னு கண்டிப்பாக பார்க்குங்க. அந்த இடத்துல நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கான இடத்த செட் பண்ணிவிட்டு அவங்களுக்கு அந்த இடத்துல நீங்கள் வச்சிடுங்க. வச்சுட்டு அந்த இடத்த நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அழகாக போய்ட்டு அதில் இருந்துட்டு மண்ணை போட்டு கவர் பண்ணிட்டு வந்துடுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும்னா அழகாக அந்த லிட்டரில் இருக்கிறது எல்லாத்தையும் சுத்தமாக எடுத்து க்ளீன் பண்ணி ஒரு கவரில் போட்டு வச்சுக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா த்ரீ டேஸ்க்கு ஒரு வாட்டி நீங்கள் அந்த சேண்டை மாற்றிட்டு இருக்கணும். ஒரு கேட்டு வளர்த்தீங்கன்னா ஒன் வீக் கூட இருக்கலாம். ஒரு வேளை நீங்கள் ரெண்டு மூணு கேட் வளர்க்குறீங்கன்னா டெஃபினட்டாக நீங்கள் மூணு நாளைக்கு ஒரு வாட்டி மாற்றணும். ஏன் மாற்றணும்னு சொல்கிறேன்னா அது மூலியமாகவும் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு இன்ஃபெக்ஷன் வர ஆரம்பிக்கும். ஏன்னா இதை நான் ஏன் சொல்கிறேன்னா, நான் வந்து மூணு கேட் வச்சுருக்கேன் இல்லையா Persian, அது இல்லாமல் நாட்டு பூனை ஒன்று வச்சுருக்கேன். அவங்க என்ன பண்ணாங்கன்னா ஒரே இடத்துல போய் இருந்து இருந்து நான் ஒரு ஒரு த்ரீ டேஸ்க்கு மாற்றாமல் ஒன் வீக் கழிச்சு மாற்றணுன்னு என்ன ஆயிடுச்சுன்னா, நம்ம ஜாக்லினுக்கு வந்து வாலில் பார்த்தீங்கன்னா ஒரு இது வந்துச்சு. நான் அது வீடியோவில் போட்டிருக்கேன். அதில் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஒரு ஒன் வீக் முன்னாடி போட்டேன்னு நினைக்கிறேன். ஸோ இதெல்லாம் ஏன் சொல்கிறேன்னா, சாண்டு மாற்றும் போது கவனமாக மாற்றுங்க. அதே மாதிரி Persian கேட்டை பொறுத்த வரையும் நீங்கள் எந்த ரூமில் வளர்க்குறீங்களோ அதுதான் அவங்களுக்கு உலகம். அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வெளியே நீங்களாம் எங்கே கூப்பிட்டு போனாலும் ஒரு அதிசயமாகவும் ஆச்சரியத்தோடையும் பார்ப்பாங்க. அது ஏன் சொல்கிறேன்னா, அவங்களுக்கு நீங்கள் எங்கே ஒரு ரூமில் வச்சு நீங்கள் விளையாட்டு காட்டுறீங்களோ அதான் அவங்க வீடு. இப்போ நம்ம வீடை விட்டு நம்ம வெளியே போகிறோம், நம்ம மனுஷங்க நம்மளுக்கு தெரியும், ஓகே. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இதுதான் அவங்களோட உலகன்ற மாதிரி அந்த ரூம்லேயே இருந்துருவாங்க. ஸோ நீங்கள் வெளியே கூப்பிட்டு போகிற மாதிரினா அவங்கள வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக கூப்பிட்டு போனால், அதே மாதிரி வெளியே நீங்கள் விடுறீங்க, உங்களை மீறி கேட்டு வெளியே போகுதுன்னா கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா நைன்ட்டி பர்சன்டேஜ் திரும்பி வரதுக்கான வாய்ப்பு கிடையாது. ஏன் சொல்கிறேன்னா, என்ன ப்ரோ சொல்கிறீங்க அப்படின்னீங்க. நாட்டு பூனையை பொறுத்தவரையும் அவங்களுக்கு நம்ம வீடு என்னென்னு எல்லாமே தெரியும். அவங்க எங்கே போனாலும் சுற்றி கித்திரி வீட்டுக்கு வந்துடுவாங்க. ஆனால் Persian கேட்டை பொறுத்த வரைக்கும் கிடையாதுங்க. அவங்க ஒன்ஸ் வெளியே போனாங்கன்னா யாராவது அதை அழகாக ஆஹா அழகாக இருக்குது அந்த பூனைன்னு சொல்லிட்டு தூக்கின்னு போகிறதுக்கு வாய்ப்பு பார்த்தீங்கன்னா தொண்ணூறு பர்சன்டேஜ் இருக்குது. உங்கள் கண்காணிப்பில் நீங்கள் நீங்கள் வெளியே விட்றீங்களா, ஓகே, நோ ப்ராப்ளம். ஒருவேளை இது போனால் வந்துரும்னு சொல்லிட்டு யாருன்னா விட்டிங்கன்னா கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா அது எஸ்கேப் ஆகிடும். இல்லைன்னா டாக் ஸ்ட்ரீட் டாக் இருக்கு இல்லைங்களா, அது கூட கடித்து கொல்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அது கொல்லணும்னு கொல்லாதுங்க, ஏதோ ஒரு புதுசான ஒரு இதுவாக இருக்கேன்னு சொல்லிட்டு நான் நாட்டு பூனையை பொறுத்த வரையும், சரி நாட்டு பூனைன்ற பாருங்கள், Persian கேட்டை பொறுத்த வரையும் நாய்ங்க பார்த்தோன்னா முயல் மாதிரி இருக்குதுன்னு சொல்லிட்டு கடித்து சாப்பிட்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. கடித்து கொன்றுங்க, சாப்பிடாதுங்க, கொன்றுவோம். ஏன்னா என்னோடய பூனையும் அப்படி தான் ஒன் இயர் பிஃபோர் வந்து ஸ்ட்ரீட் டாக் வந்து பார்த்திங்கன்னா கடிச்சு போட்டுச்சு. ஸோ அதனால தான் நான் சொல்கிறேன், எனக்கு ஆன மாதிரி உங்கள் யாருக்குமே ஆகக்கூடாது. அதனால் வெளியே Persian கேட்டை விடவே விடாதீங்க. அப்படி நீங்கள் விடுறா மாதிரினா கூட பெல்ட்டு போட்டு அழகாக நீங்கள் உங்கள் கையில் வச்சுன்னு எப்படி நம்ம நம்ம வளர்க்குற நாய்களை எப்படி நம்ம பெல்ட்டு போட்டு கூப்பிட்டு போவோமோ அதை மாதிரி கூட நீங்கள் கூப்பிட்டு போங்க. ஏன்னா அதுதான் சேஃபு. ஸோ Persian கேட்டை வெளியே விடவே விடாதீங்க. இதுதான் நான் சொல்ல வந்தேன். நாட்டு பூனைங்க பார்த்தீங்கன்னா எப்படியா இருந்தாலும் வெளியே போச்சுன்னா உள்ளே வந்துடும். அது எல்லாருக்குமே தெரியும். அவங்க எங்கே போனாலும் சுற்றினாலும் ஒரு ஒரு நாள் ரெண்டு நாள் வரலாம் கூட மூணாம் நாள் வந்துடுவாங்க. ஆனால் Persian கேட்டை பொறுத்தவரைக்கும் அப்படி கிடையாது. ஸோ எல்லாரும் பார்த்தீங்கன்னா சேஃப் அண்ட் செக்யூராக வந்து பார்த்தீங்கன்னா Persian கேட்டை வளங்க. அதே மாதிரி Persian கேட்டுக்கு என்ன ஃபுட்டு கொடுக்கணும்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. என்னென்னா ப்ரோ மியா ஃபுட் கொடுங்க, இல்லை ப்ரோ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா பட்ஜெட் இல்லை, ஸோ வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஃபுட்டுலாம் கொடுக்க வாய்ப்பு இல்லை, நீங்களே எதாவது சொல்லுங்கன்னு சொன்னீங்கன்னா முட்டைங்க, முட்டையை நல்லா ஒரு கேட்டுக்கு ஒரு முட்டை கொடுங்க. ரெண்டு மூணு கேட்டு இருந்தாங்கன்னா ஒரு ரெண்டு மூணு முட்டையை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அவங்களுக்கு வச்சிங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. இல்லை ப்ரோ முட்டை கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா வெஜ்ஜில் கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா உருளைக்கிழங்கு நல்லா வேக வச்சு கேரட்டையும் கொஞ்சம் அரை இதில் வேக வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க, கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. ஸோ அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Bye bye friends and family. அதுக்கு முன்னாடி Subscribe பண்ணாத Subscribe பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Bye bye friends and family.